ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே தமிழ் வீட்டில் வச்சுமே எல்லாரும் முன்னாடியுமே கார்த்திகை அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் படிச்சிருக்கானே தவிர அவனுக்கு சுத்தம் இவன் படிச்சிருக்கானே தவிர அவனுக்கு சுத்தமா அறிவே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே மட்டமாவும் கீழ்த்தனமாவும் பேசிட்டு இருக்காங்க. அதனால பொறுக்க முடியாத கார்த்தியோ இதுக்கு மேலேயும் தமிழ்கிட்ட எதையும் பேசி புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்ப இதை பாக்குற வசுவுமே கார்த்திகை சமாதானப்படுத்துறதுக்காக அங்கிருந்து கிளம்பி போறாங்க அவங்க பின்னாடியே. ஆனா சரஸ்வதியோ தமிழை எப்படியாவது அமைதிப்படுத்தியாகணும்னு சொல்லிட்டு தமிழ் உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும், அதனால வாங்க வெளியே போகலான்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே கூட்டிட்டு போறாங்க. ஆனா இந்த பக்கம் வசுவோ கார்த்திகை எவ்வளவுதான் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாலும் கார்த்திகோ இருக்கிற கோவத்துல வசுக்கிட்டையுமே எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு யார்கிட்டயுமே இப்ப பேச விருப்பமே கிடையாது, என்கிட்ட தயவு செஞ்சு வந்து பேசாத, அப்படி பேசணும்னா கண்டிப்பா நான் உன்னையும் திட்ட வேண்டியதா இருக்கும், சோ தயவு செஞ்சு நீ இங்க இருந்து கிளம்பி போன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வசுமே இப்போதைக்கு கார்த்திக் கொஞ்சம் தனியா இருந்தா கொஞ்சம் மனசு அமைதியா இருந்து சமாதானமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கமா சரஸ்வதி தமிழ் கிட்ட உங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு தமிழுமே எங்க பார்த்தாலும் பிரச்சனையா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் என்னடானா மேக்னாவோட கொலைகேஸ்ல அர்ஜுனுக்கும் அர்ஜுனோட மாமாக்கும் சந்தேகம் இருக்குன்னு எனக்கு கிளியராவே தெரியுது, ஆனா அதுக்கான ஆதாரம் தான் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த கார்த்தி கம்பெனில அவ்வளவு கொலறுபடி பண்ணி வச்சிருக்கான், இவன் அங்க இருக்க சீனியர்ஸ் பேச்சு கூட கேட்காம தான் இவ்வளவு விஷயத்தையும் பண்ணிருக்கா. அது மட்டும் இல்லாம நான் நடக்கிற பிரச்சனையில கம்பெனி மொத்த பொறுப்பையுமே கார்த்திகிட்ட தான் ஒப்படைச்சேன், ஆனா அவன் தான் இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டான். அது மட்டும் இல்லாம யார்கிட்ட பிசினஸ்க்கு பேச போனாலும் சரி கோவமாவே பேசிட்டு இருக்கான், இவன் பேச்சாலேயே சில பேர் நமக்கு பிசினஸே தரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து எப்படியோ ரொம்ப பெரிய ஆர்டர் நான் வாங்கி வச்சிருக்கேன். ஆனா என்னடானா இவ ஒர்க்கர்ஸ்ல நடுவுல ரொம்பவே குழப்பத்தை ஏற்படுத்தினால அவங்களுமே எப்படி ஒர்க் பண்றதுனே தெரியாம ரொம்பவே பிரச்சனை படுறது மட்டும் இல்லாம எங்களுக்கு ப்ரெஷரா இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒர்க்கர்ஸ் முன்னாடியே அவனை பத்தி ஏதாவது பேசினாதான் எல்லாருமே அமைதியா இருப்பாங்கன்றதுக்காக நான் அப்படி பேசினேன். அது மட்டும் இல்லாம நானும் எவ்வளவு நாள் தான் அவன் பண்றது எல்லாத்தையுமே பொறுத்து பொறுத்து போறது, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இதை கேட்டுதான் ஆகணும்னு நான் யோசிச்சேன். அதனால தான் குடும்பத்துக்கு முன்னாடியுமே அவனை பத்தி சொன்னேன். அது மட்டும் இல்லாம இப்பயாவது அவனுக்கு புரிஞ்சிருக்கும் அவன் பண்ண தப்பால தான் நான் இவ்வளவு கோவப்பட்டிருக்கன்றது. அது மட்டும் இல்லாம அவனும் இப்படிதான் எல்லா விஷயத்தையுமே கத்துக்க முடியும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சரஸ்வதியும் நீங்க கத்து தரதெல்லாம் கரெக்ட் தான், ஆனாலும் அவங்களை கொஞ்சம் அவமானப்படுத்தாம கத்து தரலாம். ஏன்னா நீங்க அவங்க அப்படி பேசினதுக்கு அப்புறமா எல்லார் முன்னாடியுமே கூனி குறுகி எப்படி நின்னுட்டு இருந்தாங்க தெரியுமா, எனக்கே கஷ்டமா போயிடுச்சு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தமிழுமே ஒரு பிசினஸ் நல்லா கத்துக்கணும்னா அவன் எந்த சூழ்நிலையிலையும் பொறுமையாவும் அமைதியாவும் இருக்கணும், அதை தான் நான் அவனுக்கு இப்ப சொல்லி தந்துட்டு இருக்கேன், அதனால நீ இதுல தலையிடாதன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரஸ்வதி ஏதோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில எப்பவும் போலயே தமிழும் நம்ம சியோ ஃபேக்டரிக்கு ரெடியாகி கிளம்பி போகும்போது கார்த்திக் எங்கன்னு சொல்லிட்டு வசு கிட்ட கேக்குறாங்க. உடனே அதுக்கு வசுவுமே காலங்காத்தாலேயே அவங்க ரெடியாகி கிளம்பி போயிட்டாங்களேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தமிழுமே அங்க அந்த சரஸ்வதியை கூப்பிட்டு பாத்தியா நேத்து திட்டின திட்டினால்தான் இவன் பொறுப்பு வந்து காலங்காத்தாலேயே கிளம்பி போயிருக்கான், இப்ப புரியுதா நான் எதுக்காக திட்டினான்னு சொல்லிட்டு அங்கிருந்து சந்தோஷமா கிளம்பி போறாங்க. ஆனா ஃபேக்டரிக்கு போன தமிழோ கார்த்திக் எங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லா தேடி பார்த்துமே கார்த்திக் அவங்க கண்ணிலேயே படவே இல்லை. அதனால அங்க இருந்த ஓக்கஸ் கிட்ட கார்த்திக் வந்தானு சொல்லி கேட்க அதுக்கு ஓக்கஸுமே இல்லையா அவங்க இன்னும் வரலன்னு சொல்லி சொல்றாங்க.
உடனே இதை கேட்டு தமிழ் காலங்காத்தாலே கிளம்பி போயிட்டு தான் வசு சொன்னாலே அப்புறம் எதுக்காக இன்னும் அவன் ஃபேக்டரிக்கு வராம இருக்கா, எங்க போயிருப்பான்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட யோசிக்கிறாங்க. ஆனாலும் அங்க இருந்த வேலையில கொஞ்சம் கொஞ்சமா கார்த்திகை பத்தி மறந்துட்டு அவங்களோட ஒர்க்லயே கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா ஒர்க் எல்லாமே முடிஞ்சு வீட்டுக்கு ஈவினிங்கா வரும்போது நமச்சிக்கிட்டையுமே தமிழ் கம்பெனில கார்த்திகை பாத்தியான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு நமச்சியுமே நானும் இன்னைக்கு ஃபுல்லாவே கார்த்திகை பார்க்கல, எங்க போயிருப்பான்னு சொல்லி தெரியலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தமிழுமே ரொம்பவே ச- சந்தேகத்தோட வீட்டுக்கு வராங்க. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் கார்த்தி அங்க இல்லைன்னு சொல்லிட்டு வசு கிட்ட கார்த்திகை பத்தி கேக்குறாங்க. ஆனா வசுவோ இல்லையே நான் ஃபேக்டரியில தான் இருப்பாங்கன்னு நினைச்சேன், இன்னும் வீட்டுக்கு கூட வரலையேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி வசு பேசிட்டு இருக்கும்போதே ரொம்பவே டயர்டா கார்த்திக் வீட்டுக்குள்ள வராங்க. ஆனா அப்போ இதை பாக்குற தமிழோ கார்த்திக் கிட்ட எப்பவுமே பேசுற மாதிரி, டே இவ்வளவு நேரம் எங்கடா போயிருந்த, ஃபேக்டரி ஃபுல்லா நான் உன்னை தேடி பார்த்தா ஆனா நீ காணும், எங்க தான் போய் ஊர் சுத்திட்டு வர அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே கார்த்திகா ரொம்பவே கோவமா, இதுக்கப்புறமா என்ன இந்த மாதிரி மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க, எனக்கு தர வேண்டிய மரியாதை கரெக்டா தாங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நான் ஒன்னும் உங்க கம்பெனில உங்களுக்கு கீழே வேலை செய்யற எம்ப்ளாயி கிடையாது, நான் உங்க கம்பெனில உங்களுக்கு கீழே இனிமேலும் வேலை செய்ய மாட்டேன், ஏன்னா நான் இப்போ புது வேலையை தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டேன், அங்க நான் எதிர்பார்க்கிற மரியாதை எனக்கு கிடைக்கும், அதனால இதுக்கப்புறமாவும் உங்ககிட்ட இப்படி அவமானப்பட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு செம்ம கெத்தா தமிழ் கிட்ட பேசிட்டு அவங்களோட ரூம்க்கு போறாங்க. ஆனா அப்போ இதை பார்த்துட்டு ஷாக்கான வசுவோ கார்த்திக் கிட்ட என்ன விஷயம் சொல்லி கேட்கறதுக்காக உள்ள போறாங்க. ஆனா தமிழோ பக்கத்துல என்னென்ன சரஸ்வதியை பார்த்து செம்ம ஷாக்கோட இவ என்ன சொல்லிட்டு போறான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே சரஸ்வதியோ அவங்க ஏதோ கோவத்துல பேசிட்டு போறாங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு அப்போதைக்கு நிலைமையை சமாளிக்கிறாங்க. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சு கோதை வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே எதுக்காக கார்த்திக் திடீர்னு இந்த ஒரு முடிவு எடுத்தான்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்கோட இருக்கிறது மட்டும் இல்லாம கார்த்திக் கிட்ட இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், கார்த்திக் தமிழ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரி அவங்களோட ஃபேக்டரியை விட்டு வெளியவே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான வேலையுமே அவங்க தேடிக்கிட்டாங்க. ஆனா கார்த்திக் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காத தமிழோ ஒரு வேளை இதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திகை திட்டினது தப்புதான் உணர்ந்து கார்த்திக் கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா, அப்படி இல்லைன்னா அவனே இவ்வளவு தெனாவட்டா இருக்கும்போது நான் இப்படி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்திகோட சண்டை போட்டுட்டு அவங்கள அவங்க வழியிலேயே விட்டுற போறாங்களா என்ன. அது மட்டும் இல்லாம இப்படி தமிழுக்கும் கார்த்திக்கும் எப்படியாவது சண்டை வரணும், அது மட்டும் இல்லாம அதுக்கு நடுவுல நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு ஆதாயத்தை தேடிக்கணும்னு சொல்லிட்டு அர்ஜுன் ஏற்கனவே நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அர்ஜுன் கார்த்திகை அவங்களோட பக்கம் இழுத்துப்பாங்களா, அப்படி இல்லைன்னா கார்த்திக் சுதாரிச்சு மறுபடியுமே தமிழ் எதுக்காக இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூடயே போய் சேர்ந்துருவாங்களா. அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.